Meenakshi Sundaram புத்தம் புதிய நெடுந்தொடர் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்பிள. அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் வீட்டை சேல்ஸ் பண்ணவே முடியாது. அவர் மண்டையை போட்டு வீடு உங்க கைக்கு வர்றதுக்குள்ள நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிருவீங்க. அது வரைக்கும் என் பொண்ணு நீங்களும் இந்த போராட்டமான வாழ்க்கையை தான் வாழ்ந்தாகணும். உங்க ரெண்டு பேருக்கும் வயசானதுக்கு அப்புறம் அந்த வீடு உங்க கை கிடைச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க மாப்பிள. மாப்பிள, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கடல் தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் மீனை பிடிச்சு குழம்பு வச்சு சாப்பிடலான்னு காத்திருக்கிறது புத்திசாலித்தனம் இல்லை. அதனால நீங்களும் உங்க தம்பியும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்க அப்பா இறந்துட்டதா போலியா ஒரு டெத் சர்டிபிகேட் ரெடி பண்ணி வீட்டை சேல்ஸ் பண்ணிடலாம்.
உயிரோட இருக்கிற ஒருத்தருக்கு எப்படி டெத் சர்டிபிகேட் வாங்குறது?
<laughs> முடியும் மாப்ள. ஒரிஜினல் சர்டிபிகேட் வாங்குறதுக்கு உங்க அப்பா சாகணும். அதுக்கு ஏகப்பட்ட ஆதாரங்களும் தேவை. ஆனா போலீஸ் சர்டிபிகேட் வாங்க ஒன்னே ஒண்ணுதான் தேவை, அது பணம் மட்டும்தான்.
ஏங்க, அப்பா சொல்றது நல்ல யோசனையா தானே இருக்கு.
யோசிக்காதீங்க மாப்பிள. போலியா ஒரு டெத் சர்டிபிகேட் ரெடி பண்ணா மட்டும் போதும். உங்க அப்பா காலத்துக்கு அப்புறம் அவரோட சொத்தை அவர் பிள்ளைங்க உங்க மூணு பேருக்கும் சமமா உரிமை இருக்கு அப்படின்னு உங்க அப்பா எழுதுன மாதிரி போலியா ஒரு உயிலை ரெடி பண்ணிட்டா மட்டும் போதும், எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். என்ன சொல்றீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் மாமா. ஆனா இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறது எப்படி? அப்பா வீட்டுல இருப்பாரு.
என்ன மாப்பிள்ள நீங்க இவ்ளோ யோசிச்ச நானு அதை யோசிக்க மாட்டேனா? அப்பாவை காசி ராமேஸ்வரன்னு தீர்த்த யாத்திரைன்னு போக சொல்லி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அனுப்பிடுவோம். அவர் வர்றதுக்குள்ள பக்குவமா மேட்டரை முடிச்சிருவோம். என்ன, அவர் வந்த உடனே நம்ம எல்லாரையும் திட்டுவாரு, அவ்வளவுதானே? கொலை எதுவும் பண்ணிட மாட்டாரு.